எல்லாம் வல்ல என் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி ஜனதா விமுக்தி பெரமுன மக்கள் விடுதலை முன்னணி JVPயின் 60வது ஆண்டு நிறைவு. 1965ஆம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில்தான் தோழர் ரோஹண விஜயவீர அவர்கள் காலியிலே இந்த கட்சியை ஆரம்பித்தார்கள். அவரோடு எல்லாம் 7 பேர்தான் இதில் கலந்து கொண்டார்கள். இன்று இந்த கட்சியின் 60வது ஆண்டு நிறைவையொட்டி இடம்பெறுகின்ற பிரதான நிகழ்வு கொழும்பு விகார மகாதேவி பூங்காவிலே நடைபெற இருக்கின்றது. அதிலே முடிந்தவர்கள் கலந்து கொள்ளலாம். 60 வருடங்களுக்குள் ஆட்சியை கைப்பற்றி, அதாவது 159 ஆசனங்களுடன் ஆட்சியை கைப்பற்றி மிகச் சிறப்பாக இந்த கட்சி இயங்கி வருகின்றது. இந்த கட்சியின் வளர்ச்சி இந்த நாட்டிலே உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு விடுதலையின் அடையாளம் என்று கூட குறிப்பிடலாம். எனவே இந்த கட்சியின் 60வது ஆண்டு நிறைவை நாம் ஆட்சி அதிகாரத்துடன் கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இந்த கட்சியை தொடர்ந்து கட்டிக்காத்து வந்த அனைத்து தோழர்களுக்கும், தற்போது இந்த கட்சியிலே முன்னின்று உழைத்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.